Hello all, welcome to Velan Thunai channel. எனக்கு என்ன பார்க்க போகிறோம்? பொதுவாக நம்ம எல்லாருக்குமே இருக்க ஒரு பிரச்சனை தான் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள், சாபங்கள். இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு எளிய வழிபாட்டு முறை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் இந்த நவகிரகங்களால் நிறைய பேருக்கு தோஷங்கள், சாபங்கள் இருக்கும். பொதுவாக ராகு கேது பயிற்சி சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் சனி சாபம் பெற்றிருந்தாலோ இல்லை செவ்வாய் சாபம் பெற்றிருக்கு, இது போல் நிறைய விஷயங்கள் இந்த நவகிரகங்களால் தான் நமக்கு எல்லா பாதிப்புமே ஏற்படுது. அதனால தான் நம்ம இறை வழிபாட்டில் கவனத்தை செலுத்தணும். ஏன்னா நவகிரகங்கள் நமக்கு எல்லாருக்குமே எல்லாருடைய ஜாதகத்துலேயுமே எல்லாருக்கும் எல்லாமே சரியாக இருந்துராது. ஏதாவது ஒரு கிரகங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்க தான் செய்யும். இந்த நவகிரகங்களின் தோஷங்கள் நீங்க, சாபங்கள் நீங்க ஒரு எளிய வழிபாடு என்னென்னா, விநாயக பெருமான். நீங்கள் விநாயக பெருமானுக்கு தொடர்ந்து ஒரே ஒரு விளக்கு, ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி தினமும் நீங்கள் வீட்லேயும் சரிதான், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அரச மரத்தடி விநாயகர், இந்த விநாயகரை பிடிச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு இருக்க அத்தனை தோஷங்களும் நவகிரகங்களால் ஏற்படுகின்ற அந்த சாபங்கள், தோஷங்கள் எந்த ஒரு இதுவாக இருந்தாலுமே சரிதான், ஒரு நம்ம வாழ்க்கையில் எடுத்து ஒரு படி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அது வெற்றி ஆகணும், தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னாலே நம்ம முதல்ல விநாயக பெருமானை தான் வழிபாடு செய்யணும். அதே போல் தான் இந்த நவகிரகங்களின் சாபங்கள், தோஷங்கள் நீங்கள் நம்ம அரச மரத்தடி விநாயகரை வழிபாடு செய்யணும். அப்படி உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்தடி விநாயகர் இல்லை, நார்மலாக சின்னதாக ஒரு விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னா கூட போதும். நீங்கள் தினமும் உங்களால் முடிஞ்சளவு வீட்டில் பூக்கிற பூவாக இருந்தாலும் சரிதான், அந்த பூவும் அருகம்பில் ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு மூணு சுற்று இல்லை ஒன்பது சுற்று, உங்களுக்கு நேரம் எப்படி இருக்கோ, காலையோ சரி, காலையில் போகிறது ரொம்பவே விசேஷம். ஏன்னா அரச மரத்தடி விநாயகரை வந்து நம்ம காலையில் தான் சுற்றணும். மாலை ஐந்து மணிக்கு மேலே நம்ம அரச மரத்தடியில் இருக்க விநாயகர் பெருமானை சுற்றி வரக்கூடாது. அதனால் நீங்கள் அரச மரத்தடி விநாயகரை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா காலை நேரத்தில் போங்க. அந்த ஒரு ஏழு டு ஒன்பது மணிக்குள்ளே போனீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதனால் காலை நேரத்தில் போங்க அரச மரத்தடி விநாயகரை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா. அப்படி இல்லை நீங்கள் சாதாரணமாக வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கோயிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் மாலை நேரத்தில் வேணாலும் போகலாம். ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வைங்க. உங்கள் வீட்டில் பூக்கிற பூவை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு விநாயகர் பெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பெருமானின் போற்றிகள் தெரிஞ்சால் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லுங்கள். இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நான் காலையில் வந்து வேலைக்கு போகணும், சாயந்தரம் லேட்டாக தான் வருவேன்.